ஓம் நமச்சிவாயா போற்றி. இன்று சித்திரை பதினாறு செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒம்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று நம் அலுவலகத்திலிருந்து நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கூத்தம்பாக்கம் காலனி. கூத்தம்பாக்கம் காலனி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரி பாக்கத்துலேருந்து பானவரம் ரூட்டில் போனீங்கன்னா கூத்தம்பாக்கம் காலனி என்ற இடத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு வட நெற்குணம் வை திண்டிவனம் டு முருக்கேரி ரூட்டில் போனீங்கன்னா மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நகரி தரணி. நகரி தரணி அதாவது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்கேபேட்டிலேருந்து பள்ளிப்பட்டு ரூட்டில் போனீங்கன்னா நகரி தரணி என்ற கிராமத்தில் இன்று இரவு புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பின்னாவரம். பின்னாவரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நெமிலி டு சேந்தமங்கலம் ரூட்டில் போனீங்கன்னா பின்னாவரம் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நத்தமூர். நத்தமூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கோயிலூர்லேருந்து செட்டித்தாங்கல் ரூட்டில் போனீங்கன்னா நத்தமூர் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம். சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சே கொத்தமங்கலம். சே கொத்தமங்கலம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து ஜெயங்கொண்டான், ஜெயங்கொண்டானிலிருந்து திருக்கோயில் ரூட்டில் போனீங்கன்னா சே கொந்தமங்கலம் என்ற கிராமத்தில் சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பிச்சமந்தை. பிச்சமந்தை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அணைக்கட்டிலேருந்து முத்துக்குமரன் மலை, முத்துக்குமரன் மலை மேலே போனீங்கன்னா பிச்சமந்தை என்ற கிராமத்தில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கூடலூர். கூடலூர் கங்கை மோட்டூர். கூடலூர் கங்கை மோட்டூர் அதாவது சோளிங்கர்லேருந்து பாராஞ்சி விட்டு அரக்கோணம் ரூட்டில் சோளிங்கர் பாராஞ்சிலேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா கூடலூர் கங்கை மோட்டூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மங்களம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரிப்பாக்கம் டு பணப்பாக்கு ரூட்டில் போனீங்கன்னா இளஞ்சிட்டு நாடகமன்றத்தினால் மங்களம் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சத்தியபிரியா நாடக மன்றம். சத்தியபிரியா எங்கன்னு பார்த்தீங்கன்னா பொன்னை புன்னை. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நெமிலி, நெமிலியில் போய் கேட்டிங்கன்னா புன்னை என்ற கிராமத்தில் சத்தியபிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் ஏன்னு பார்த்தீங்கன்னா வெடால், வெடால் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர் டு அரக்கோணம் சாலை பக்கத்திலேயே வெடால் என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சங்கீதா நாடக மன்றம். சாலை சங்கீதா நாடக மன்றம் ஏன்னு பார்த்தீங்கன்னா வில்லிவலம், வில்லிவலம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வாலாஜாபாத் ரூட்டில் போனீங்கன்னா வில்லிவலம் என்ற கிராமத்தில் இன்று இரவு சங்கீதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு நாடகம் இருக்கின்றது. நாடகக்கலை ரசிகர்கள் எந்த மன்றம் பிடித்திருக்கிறதோ அந்த மன்றத்தை அமைதியான முறையில் சென்று நாடகத்தை பார்த்து நம் ஊருக்கு நாடகத்தை ஒப்பந்தம் செய்யுமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நாளை ரோஜா நாடக மன்றம் கேன்சல் ஆகிறது. மற்ற நாடக மன்றங்களும் இருக்கின்றது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடகத்தை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.